குடர் நிணம் என்பு திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. குடநிணமென்பு சலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதிதோல் குலவு குரம்பை முருடு சுமந்து குனகி மகிழ்ந்து நாயேன் தளர அடர்மதநம்பை அனையகருங்கள் அறிவயர் தங்கள் தோள் தோய்ந்தயர அறிவழிகின்ற குணமர ஒன்றன் அடியிணை தந்து நீயாண்டருள்வாய். தடவியல் செந்தில் இறையவன் அன்பு தருகுரமங்கை வாழ்வாம்புயனே சரவண கந்த முருக கடம்ப தனிமையில் கொண்டு பார்ச்சூழ்ந்தவனே சுடர்படர்குன்று தொலைபட அண்டர் தொழவொரு செங்கை வேல் வாங்கியவா துரித பதங்க இரத பிரசண்ட சொரிகடல் நின்ற சூராந்தகனே அடர் மத நம்பை அனைய கருங்கண் அறிவயர் தங்கள் தோள் தோய்ந்தயரா அறிவழிகின்ற குணமர ஒன்றன் அடியிணை தந்து நீ யாண்டருள்வாய் சொரிகடல் நின்ற சூராந்தகனே. வேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். குடல், கொழுப்பு, எலும்பு, ஜலம், மலம் நிரம்பியுள்ள இரத்தம், நரம்பு, சீழ், மாமிசம் மூடும் தோல் இவையுடன் விளங்குகின்ற கூடாகிய மரக்கட்டையைச் சுமந்து கொஞ்சி பேசியும் மகிழ்ந்தும் நாயேன் தளர்ந்தும் நெருங்கி வரும் மன்மதனது அம்பு போன்ற கரிய கண்களை உடைய மாதர்தம் தோள்களில் தோய்ந்தும் சோர்ந்தும் அறிவு அழிந்து போகின்ற துர்க்குணம் தொலைய உனது திரு அடி இணைகளை தந்து நீ என்னை ஆண்டருள்வாயாக. முருகா முருகா முருகா. பெருமை பொருந்திய திருச்செந்தூர் இறைவனே, அன்பு விளங்கிய குரமங்கை வள்ளிக்கு வாழ்வாகின்ற திருப்புயங்களை உடையவனே, சரவண கந்த முருக கடம்ப ஒப்பற்ற மயில் மீதேறி உலகை வலம் வந்தவனே, ஒளி பரந்த குன்றம் பொன்னொழி சேர் கிரவுஞ்சம் தொலைபடவும் தேவர்கள் தொழவும் ஒப்பற்ற திருக்கரத்தில் நின்றும் வேலாயுதத்தைச் செலுத்தியவனே, வேகத்தோடு செல்லும் பக்ஷியாம் மயிலை ரதமாக கொண்ட பெருத்த வீரனே, அலை வீசுகின்ற கடலில் நின்ற சூரனுக்கு காலனாயிருந்தவனே, அடியிணை தந்து நீ ஆண்டருள்வாய். முருகா முருகா முருகா. திவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.